கேம்லி வாங்க, வா கேம்லி, வா பப்பு. கேமல் டூ தௌசண்ட் நைன்டீனில் வாங்கினது, கிட்டத்தட்ட அஞ்சு வயசு ஆகுது அவருக்கு. ஆஹ் பேர் கேம்லி தான். ஸோ இது வரைக்கும் நாங்கள் கட்டினதே கிடையாது. டோட்டல் ஃபார்மில் அதுவாக சுற்றிட்டு இருக்கோம். எப்போ கூப்பிட்டாலும் வந்துடும். ஸோ கேம்லின்னு கூப்பிட்டீங்கன்னா, பட் ஈமுக்கும் ஆஸ்ட்ரிச்சுக்கும் என்னென்னா, ஈமு வந்து காமனாக ஒரு அது ஒரு ஸ்கேம் நடந்து அதுக்கப்புறம் அது யாருமே வளர்க்குறதில்ல. பட் அது வந்து சீப் தான், ஒரு முப்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு கிடைச்சிடும். பட் ஆஸ்ட்ரிச்சுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லேக்ஸில் இருக்குது. ஸோ ஜென்ரலாக இன்னொன்று அதோட மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி ஜாஸ்தி, நிறைய சாப்பிடும். அவ்வளோ பெரிய பறவைங்கும் போது நிறைய சாப்பிடும். நம்ம எல்லாமே மோனோ கல்ச்சர் பண்ணுவோம். ஒரு பத்து ஏக்கருக்குன்னா பத்து ஏக்கர் நெல் போடுவாங்க, பத்து ஏக்கர் வாழைன்னா வாழை போடுவாங்க, தென்னை மரம்னா தென்னை மரம் போடுவாங்க. அதை தாண்டி இந்த மாதிரி ஒரு இன்டெகிரேட்டட் ஃபார்ம் முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும். இன்டெகிரேட்டட் ஃபார்ம் பண்ணும்போது ஃபார்மருக்கு வந்து ஒன்று ஒரு வாழை குலை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது கொலையை பார்த்தா கண்டுபட்டு போயிடும், மாடு மடியை பார்த்தா பால் கறக்காது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து வச்சிருக்காங்க.
ஆமாங்க.
அதெல்லாம் தாண்டி ஸோ அதில் இருந்து நம்மளால என்ன சம்பாதிக்க முடியும் நம்ம யோசிக்கணும், தப்பே கிடையாது இல்லையா?
திருச்சி மாவட்டம் முசிறியை சேர்ந்த நவீன் அவர்கள் தன்னுடைய விவசாய பூமியை அக்ரோ டூரிசம் அப்படிங்கிற கான்செப்ட்ல வடிவமைச்சிருக்காரு. அக்ரோ டூரிசம் அப்படிங்கிறது ஆரம்பத்துல தாய்லாந்து, ஜப்பான், இத்தாலி இந்த மாதிரியான சில நாடுகள்ல மட்டும்தான் பிரபலமா இருந்தது. இப்ப வந்து வேர்ல்டு வைடாவே ரொம்பவே பிரபலமாயிருச்சு. அக்ரோ டூரிசம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம பண்ணக்கூடிய விவசாய நுட்பங்களையும் விவசாய முறைகளையும் கால்நடைகளையும் ஒரு டூரிசம் பேஸ்டு கான்செப்ட்ல காட்சிப்படுத்துறதுன்னு கூட சொல்லலாம். குறிப்பா இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த நவீன் கார்டன்ல ஆடு, மாடு, கோழி, வாத்து இந்த மாதிரியான விஷயங்களை தாண்டி நிறைய எக்ஸாட்டிக் அனிமல்ஸும் வச்சிருக்காங்க. அதுலயும் ஒருபடி மேல போய் ஆஸ்ட்ரிச்சுங்க, நெருப்பு கோழி ரெண்டு வளர்த்திட்டு இருக்காருங்க. இன்னொரு விஷயம் என்ன பிடிச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு மிருகங்களுக்குமே அவர் வந்து கயிறு போட்டு ஒரு இடத்துல கட்டி வைக்கிறது இல்ல. ஸோ ஓப்பனா ஃப்ரீ ரேஞ்சில் அது பாட்டு சுத்திட்டு இருக்குங்க. தோட்டத்துக்கு தேவையான நீரை சேமிச்சு வைக்கிறதுக்காக ஒரு ஒரு லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டியில பெரிய டேங்க் கட்டியிருக்காங்க. ஸோ அந்த டேங்கை வந்து இங்க வரக்கூடிய விசிட்டர்ஸ்க்கான ஒரு ஸ்விம்மிங் பூலாவும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இங்க வரக்கூடிய விசிட்டர்ஸுக்கு நல்ல தரமான கிராமத்து முறையில நான்வெஜ் விருந்தும் கொடுத்துட்டு இருக்காங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துல லாபம் இல்லை அப்படின்னு எந்த வகையிலுமே சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரியான சில கான்செப்ட்ஸை பயன்படுத்தி கூட நீங்க ஒரு கூடுதலான ஒரு லாபம் எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இதுல ஒரு உண்மையான ஒரு விஷயம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
என் பேர் நவீன் கிருஷ்ணன். ஆஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா நவீன் கார்டன். இது வந்து கிருஷ்ணாபுரம் முசிறி தாலுக் திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது. ஸோ திருச்சியிலேருந்து ஐம்பது கிலோமீட்டர், நாமக்கல்லேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர், துறையூர்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர், ஒரு நாலு டிஸ்ட்ரிக்ட் நடுவில் கரெக்டாக இருக்கும் நம்ம. ஸோ இது வந்து ஒரு அக்ரோ டூரிசம் கான்செப்ட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஃபுல்லாக ஃபார்மிங் நடக்குது. ஸோ இங்கே டைரி ஃபார்ம் இருக்குது, கோட் ஃபார்ம் இருக்குது, ஷீப் ஃபார்ம் இருக்குது, பவுல்ட்ரி இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டிங் அனிமல்ஸ் நிறையா இருக்குது. ப்ளஸ் மலைவேம்பு மரம் போட்டிருக்கோம், மாதுளை போட்டிருக்கோம், நெல் விவசாயம், இது மாதிரி எல்லா ஒரு அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா.
அதை வந்து எப்படி டூரிசம் பண்ணுறதுங்கிறத பண்ணுறோம். ஸோ இது ஆல்மோஸ்ட் எயிட்டீன் இயர்ஸாக நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் தமிழ்நாடோட ஃபர்ஸ்ட் அக்ரோ டூரிசம் கான்செப்ட்ஸில் இது ஆரம்பிச்சது. ஸோ இங்கே வருஷம் எப்படி இருந்தாலும் ஒரு பத்தாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க, பப்ளிக் நிறையா வராங்க. இங்கே வந்து நைட் ஸ்டே பண்ணுறாங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. ஸோ விவசாயத்தை பற்றி கற்றுக்குறாங்க. இங்கே நிறைய ட்ரைனிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இது மோர் ஆல்மோஸ்ட் ஒரு எழுநூற்றம்பது ப்ரோக்ராம் இங்கே நம்ம பண்ணியிருக்கோம் இது வரைக்கும். ஸ்டேட் ஃபர்ஸ்ட் அவார்டு வாங்கியிருக்கோம், நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கோம், நிறைய டிஸ்ட்ரிக்ட் அவார்ட்ஸ் வாங்கியிருக்கோம். ஸோ ஸ்டில் அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் உள்ள ஒரு ஆர்ஃபனேஜ் கட்டிகிட்டு இருக்கோம். ஸோ ஒரு கேர்ள்ஸ் சைல்டு, ஆர்ஃபன் கேர்ள்ஸ் சைல்டுக்கு ஒரு ஆர்ஃபனேஜ் ஒன்று கட்டிகிட்டு இருக்கோம்.
நிறைய அடாப்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய டாக்ஸு இதெல்லாம் அடாப்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இங்கே இருக்க பச்சைக்கிளிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்து பப்ளிக்கில் ரெஸ்கியூ பண்ணதை ரீஹாபிலிட்டேஷனுக்காக இங்கே வச்சிருக்கோம்.
ஓகே,
ஸோ எனக்கு சின்ன வயசுலேருந்து பெட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும், அனிமல்ஸ் ரொம்ப பிடிக்கும், ஃபார்மிங்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அப்படியே ஆரம்பிச்சது தான். கலெக்ஷன் பண்ணுறது நிப்பாட்டிட்டு அடாப்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ நிறைய பேர் விட்டுட்டு போயிடுவாங்க, வளர்க்க முடியாமல் இருக்கும். அந்த மாதிரி டாக்ஸ்லாம் வந்து அடாப்ட் பண்ணோம். அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி அப்புறம் டாங்கீஸ், பேர்ட்ஸ், இப்போ கோழி கூட கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போகிறாங்க. வளர்த்துருப்பாங்க ஆசையாக, விற்க மனசு இல்லாமல் கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்டு போகிறாங்க.
சரிங்க.
அப்புறம் கவர்மெண்ட்டோட சேர்ந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நான் ஸ்னேக் ரெஸ்கியூவர். ஸோ நிறையா ஸ்னேக் ரெஸ்கியூ பண்ணுவேன்.
ஓ
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு two thousand five hundred snakes மேலே ரெஸ்கியூ பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்காக தான் மெயினாக வந்து பெஸ்ட் என்விரான்மெண்டலிஸ்ட் அவார்டு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து வாங்கினேன் நான்.
சரி சரிங்க. ஓ சரி சரிங்க சார்.
ஸோ இது மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டுருக்கு.
சார் இப்போ நம்மளுடைய ஃபார்ம் வந்து எத்தனை ஏக்கரில் அமைஞ்சிருக்குங்க சார்?
ஸோ இது வந்து இருபது ஏக்கருங்க, இருபது ஏக்கரில்.
இருபது ஏக்கர். சார் இன்னொரு விஷயம் நான் வந்து இப்போ மெயினாக பார்த்தது என்னன்னா, இப்போ நம்ம இருபது ஏக்கரில் இருக்கோம், பக்கத்தில் ஃபுல்லாகவே ட்ரையாக இருக்குது. நம்மளோட இடம் மட்டுமே கிட்டத்தட்ட பச்சை பசுமையாக அவ்வளோ நேச்சராக இருக்கிறதுக்கான ரீசன் எப்படிங்க?
ஸோ நான் உங்களுக்கு ஃபாரஸ்ட்லாம் காமிக்கிறேன், வந்து பாருங்கள். ஸோ இந்த ஃபாரஸ்ட் கிரியேட் பண்ணி ஃபோர் இயர்ஸ் தான், ஃபோர் அண்ட் ஆஃப் இயர்ஸ் தான் ஆகுது. ஸோ டூ தௌசண்ட் நைன்டீனில் என்விரான்மெண்ட் டே அன்னைக்கு இங்கே இருக்க ஸ்கூல் கிட்ஸை வச்சு வித்தின் ஒன் ஹவரில் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் நம்பர்ஸ் வந்து பிளான்டேஷன் பண்ணோம்.
சரிங்க,
இது மியாவாக்கி காடுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
மியாவாக்கி கிடையாது, இது வேறு மெத்தடில் வந்து பிளான்டேஷன் பண்ணது. பட் வித்தின் ஒன் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா அது பெரிய ஃபாரஸ்ட்டாகவே டெவலப் ஆயிருக்கு. இந்த ஃபாரஸ்ட் வந்ததுக்கப்புறம் இங்கே வைல்டு பேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு twenty six varieties of birds உள்ள இருக்குது. நைன்டீன் ஸ்பீசிஸ் பட்டர்ஃப்ளைஸ் இருக்குது. இங்கே இந்தியாவோட second largest butterfly blue marmon உள்ள இருக்குது.
ஓ சரி,
நிறைய ரோடன்ஸ் இருக்குது, நிறைய ஸ்னேக்ஸ் இருக்குது, நிறைய ரெப்டைல்ஸ் இருக்குது. ஸோ நிறைய ஒரு பயோடைவர்சிட்டி டெவலப்மெண்ட்டுக்காகவே இந்த ஃபாரஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அது யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் ரொம்ப நல்லா டெவலப் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
கேமல் டூ தௌசண்ட் நைன்டீனில் வாங்கினது, கிட்டத்தட்ட அஞ்சு வயசு ஆகுது அவருக்கு. பேர் கேமலி தான். ஸோ இது வரைக்கும் நாங்கள் கட்டினதே கிடையாது. டோட்டல் ஃபார்மில் அதுவாக சுற்றிட்டு இருக்கோம். எப்போ கூப்பிட்டாலும் வந்துடும். ஸோ கேம்லின்னு கூப்பிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு தடவை சத்தம் போட்டோம்னா அது காது கேட்டுருச்சுன்னா எங்கே இருந்தாலும் கிளம்பிங்க வந்துடும். நமக்கு இந்த இடத்துல முதல்ல கேமல் வளருமா என்னங்கிறது எங்களுக்கு டவுட். ஏன்னா இந்த side யாருமே வந்து கேமல் பொதுவாக வளர்க்குறது இல்லை இல்லையா.
Okay
ஸோ முதல்ல ஒரு ட்ரையலுக்கு தான் வாங்கணும். முதல்ல செட் ஆயிடுச்சு. இனிமேல் ஒரு மேல் ஒன்று வாங்கிக்கலாம்.
okay okay
இதுவே பார்த்தீங்கன்னா நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா, அதுவாக வந்து உட்காரும். நம்ம எங்கே நான் நின்னாலும் தேடி வந்து மேலே உட்காந்துருவோம். கழுதை அப்படி தான், குதிரை அப்படி தான். இங்கே இருக்க எல்லா பெட்ஸுக்கும் பேர் வச்சுருக்கோம். இது ஒரு புறா கூட அம்முன்னு பேர் வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் எங்கேருந்து எதை கூப்பிட்டாலும் அது இது வந்துடும். ஸோ இங்கே வந்து எதுவுமே இங்கே வந்து நாங்கள் அனிமல்ஸ்னு சொல்ல மாட்டோம்.
okay
அது ஒரு member of Naveen garden தான்.
okay okay okay.
அதனால் எல்லாத்துக்குமே பேர் இருக்கும்.
ஈமு கோழி கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல வந்து ரொம்ப பிரபலமாக பார்த்துடலாம். ஆனால் ஆஸ்ட்ரிச்சுங்கிறது ரொம்பவே அரிய ஒரு பறவையாக தான் இருக்கு. ஸோ அதை எப்படி நீங்கள் வளர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்தது?
ஸோ ஒரு டூ தௌசண்ட் முன்னாடிலாம் ஆஸ்ட்ரிச் ப்ரைவேட் வளர்க்கறதுக்கு பர்மிஷனே கிடையாது. அதனால் எங்கேயுமே நீங்கள் ஆஸ்ட்ரிச் பார்க்க முடியாது. கவர்மெண்ட் ஃபார்ம்ஸில் மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ வந்து ப்ரைவேட் ஃபார்ம்ஸில் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஈமுக்கும் ஆஸ்ட்ரிச்சுக்கும் என்னென்னா, ஈமு வந்து காமனாக ஒரு அது ஒரு ஸ்கேம் நடந்து அதுக்கப்புறம் அது யாருமே வளர்க்குறதில்ல. பட் அது வந்து சீப் தான், ஒரு முப்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு கிடைச்சிரும்.
ம்
பட் ஆஸ்ட்ரிச்சுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லேக்ஸில் இருக்குது. ஸோ ஜென்ரலாக இன்னொன்று அதோட மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி ஜாஸ்தி, நிறைய சாப்பிடும்.
ஓகே ஓகே, கண்டிப்பாக.
அவ்வளோ பெரிய பறவைங்கும் போது நிறைய சாப்பிடும் இல்லையா. ஸோ அதனாலேயே பப்ளிக்கே ஃபார்மரால் அதை வளர்க்க முடியாது. இந்த மாதிரி பெரிய ஃபார்ம் வச்சிருக்கவங்க ஈஸியாக வளர்க்குறாங்க. நம்மள்ட்ட ரெண்டு ஆஸ்ட்ரிச் இருக்குது, ஒரு மேல் ஃபீமேல் இருக்குது. அது கிட்டத்தட்ட வாங்கி டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வாங்கினேன். ஸோ ஆல்மோஸ்ட் ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. இப்போ தான் எக்கு லே பண்ண ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே,
ஸோ அதையுமே நம்ம பார்க்கலாம், தொட்டு பார்க்கலாம். ஸோ ஜென்ரலாக ஆஸ்ட்ரிச்னா உதைக்கும் அப்படின்லாம் ஒரு இது இருக்கும். பட் நம்ம ஃபார்மில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக போய் தொட்டு பார்க்கலாம், ஃபீடிங் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக.
ஸோ இங்கே ஸ்பெஷலாக என்னென்னா எந்த அனிமல்ஸும் நாங்கள் கட்ட மாட்டோம், எல்லாமே ஓப்பனில் இருக்கும். அதுதான் இங்கே ஸ்பெஷல்.
ஓகே,
மற்ற இடத்துக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் எல்லாமே ஃப்ரீ ரேஞ்சில் இருக்கும். ஸோ நம்ம போயிட்டு அதை தொட்டு பார்க்கலாம், இன்ட்ராக்ட் பண்ணலாம், அதுக்கு ஃபீடிங் பண்ணலாம். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பப்ளிக் கிடைக்கும்.
கண்டிப்பாக சார். ஆஸ்ட்ரிச் எக் லே பண்ணிருன்னு சொன்னீங்க, சிக்ஸ் எல்லாம் பொரிச்சிருச்சுங்க.
இன்னும் இல்லை, இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு லே பண்ணியிருக்கு. இனிமேல் தான் சிக்ஸ் எடுக்கணும்.
ஓகே ஓகேங்க சார். சார் இப்போ ஆஸ்ட்ரிச் வந்து நம்ம வீட்டில் வளர்க்குறோம் அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வாங்கணுங்களா?
ஸோ பர்வேஸ்னு ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட்டில். நீங்கள் வாங்குற இடத்துலேருந்தே நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். எப்படி நம்ம வண்டிக்கு ஆர்சி ஆர்சி புக் இருக்கோ அது மாதிரி இந்த மாதிரி எக்ஸோட்டிக் ஸ்பீசிஸ்க்கு எல்லாமே சர்டிஃபிகேஷன் இருக்குது.
ஆ கண்டிப்பாக
அதை நம்ம வந்து வாங்குற இடத்துலேருந்தே நம்ம வாங்கிக்கலாம்.
சார். இப்போ நீங்கள் வந்து அக்ரோ டூரிசம் மாதிரி பண்ணுறேன்னு சொன்னீங்க, அதில் வந்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி தருவீங்க?
சார் மெயினாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ இன்றைக்கி நாங்கள் இப்போ சேத்து குளியல் வச்சுருக்கோம்.
ம்
சேத்துல வந்து நல்லா குளிச்சு விளையாண்டு அதை பண்ணுறதுக்கு இன்றைக்கி எங்கே போய் சேத்துல நம்ம கை வைக்க முடியுதா?
கண்டிப்பாக.
கையே வைக்க முடியலங்கும் போது நம்ம எப்படி குளிக்க முடியும்? இல்லைன்னா அதுக்கு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி போய் ஸ்பாவில் பண்ணுறாங்க.
ம்
ஸோ இங்கே வந்தாங்கன்னா வந்து நல்லா முதல்ல சேத்துல படுத்து பிறண்டு ஒரு அரை மணி நேரம் சேத்துல ஊறி விளையாண்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூல் கிடையாது, ஃபார்மோட அக்ரிகல்ச்சர் டேங்க், அதில் குளிப்பாங்க.
ஓகே
ஸோ அதில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்கன்னா ஒரு வில்லேஜ் ஸ்டைல் ஃபுட்டு. இங்கே வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபுட்டெல்லாம் கிடையாது. நார்மல் வில்லேஜில் ஒரு கறி விருந்து கெடா விருந்துனா எப்படி சாப்பாடு இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சாப்பாடு நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுப்பாங்க.
கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் ஃபார்மை சுற்றி பார்ப்பாங்க. இதுக்கே இருபத்தி நாலு மணி நேரம் பத்தாது. ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற எல்லா ஸ்பீசிஸும் பார்த்து அது கூட நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதே கஷ்டம்.
ஓகே
ஒரு நாளில் பார்க்குற விஷயம் கிடையாது. பட் ஒரு நாளில் எல்லாரும் பார்த்துட்றாங்க. சென்னை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு நாலஞ்சு ஸ்டேட்லேருந்து எல்லாம் இங்கே வர ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே.
ப்ளஸ் நான் கிட்டத்தட்ட நாற்பது கண்ட்ரிலேருந்து இங்கே வந்திருக்காங்க.
ஓ சரி சரிங்க. ஃபாரினர்ஸுமே வராங்க இல்லைங்க?
நிறைய வராங்க, நிறைய வராங்க.
ஓகே. நீங்கள் வந்து ஃபார்மருக்கு ஏதாவது நீங்கள் சொல்லக்கூடிய அட்வைஸ்னா என்ன சொல்லுவீங்க உங்களுடைய அனுபவத்தில்?
அக்ரோ டூரிசம் அப்படிங்கிறது புது விஷயம் கிடையாது. ஆல்ரெடி ஏற்கனவே எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. வெளிநாடுகள்ல இது ஒரு பெரிய ஃபேமஸான விஷயம். பட் இந்தியாவில் வந்து அது பெருசாக ஃபார்மர் பண்ணுறதில்ல. என்ன விஷயம் அப்படின்னா நம்ம எல்லாமே மோனோ கல்ச்சர் பண்ணுவோம். ஒரு பத்து ஏக்கர் இருக்குன்னா பத்து ஏக்கர் நெல் போடுவாங்க, பத்து ஏக்கர் வாழைன்னா வாழை போடுவாங்க, தென்னை மரம்னா தென்னை மரம் போடுவாங்க.
ம்
அதை தாண்டி இந்த மாதிரி ஒரு இன்டெகிரேட்டட் ஃபார்ம் முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும். இன்டெகிரேட்டட் ஃபார்ம் பண்ணும்போது ஃபார்மருக்கு வந்து ஒன்று ஒன்று ஃபெயிலியர் ஆனாலும் ஒன்று சப்போர்ட் பண்ணுவோம். அதான் இன்டெகிரேட்டட் ஃபார்மோட ஸ்பெஷலே வந்து அதுதான்.
கண்டிப்பாக
ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது மக்களுக்கு வந்து ஒரு அதை அதை பற்றி எஜுகேட் பண்ணுறது தான் அக்ரோ டூரிசம்ங்கிறது. ஸோ ஒரு வெளியில் இருக்கவங்க வந்து எப்படி நம்ம வந்து ஒரு ஃபாரஸ்ட் டூரிசம்ங்கிறோம், வைல்ட் லைஃப் டூரிசம்ங்கிறோம், கோயிலுக்கு போகிறதே ஒரு டூரிசமாக வச்சிருக்காங்க இல்லையா?
கண்டிப்பாக
ஸோ அந்த மாதிரி அக்ரிகல்ச்சரும் ஒரு டூரிசமாக டெவலப் பண்ணணும். ஒவ்வொருத்தரும் ஒரு யூனிக்காக ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணுனாங்கன்னா அதை வந்து பப்ளிக்கை பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணணும். சில பேர் கண்ணு போட்டு போயிடும் முதல்ல உள்ளே விட மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழை குலை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது கொலையை பார்த்தா கண்ணு போட்டு போயிடும், மாடு மடியை பார்த்தா பால் கறக்காது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து வச்சிருக்காங்க.
ஆமாங்க.
அதெல்லாம் தாண்டி ஸோ அதில் இருந்து நம்மளால என்ன சம்பாதிக்க முடியும் நம்ம யோசிக்கணும், தப்பே கிடையாது இல்லையா?
ம்
ஸோ அந்த மாதிரி மக்கள் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக வந்தால் தான் கொஞ்சம் பண்ண முடியும். ஃபார்மர்ஸ் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக. சரி, ரொம்ப நன்றிங்க சார். நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
ஆ.